நாரதர்லாம் செத்துட்டாரு நினைக்காதீங்க, வேற வேற பேர்ல ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒருத்தன் வந்திருக்கான். நான் சொல்றேன் என் கதை இல்லைங்க, மரியாதைக்குரிய ஐயா கிருபானந்த வாரியார் சொன்ன கதை. அவனுடைய அவன் எதுல ஸ்பெஷலிஸ்ட்னா, யாராவது நல்லா இருந்தா பிரிச்சு விட்டுருவான். எங்க ஒரு வீட்டுக்கு போனான்னா புருஷன் பொண்டாட்டியை பிரிச்சு விட்டுருவான். அண்ணன் தம்பி நாலு பேர் இருந்தா நாலு பேரையும் நாலு வீடா வச்சுட்டு தான் மறு வேலை பார்ப்பான். அவன் இந்த ஊருக்கு வந்திருக்கான், ஒரு சிறப்பு வருகைன்னு வச்சுக்கோங்களேன். நான் உங்க பெருமை என்னையா, நான் யாரா இருந்தாலும் பிரிச்சு விட்டுருவையா அப்படின்ட்டு இருக்கான். அப்படி எல்லாம் சொல்லாதே, இந்த ஊர்ல ஒரு கணவன் மனைவி இருக்காங்க, அப்படி ஒரு மனமொத்த தம்பதிகள், அவங்கள உன்னால பிரிக்கவே முடியாதியா அப்படின்ட்டு இருக்காப்புல. அதெல்லாம் இல்லையா, கொஞ்சம் சில பிட்டுகளை கொஞ்சம் கூட போட வேண்டியிருக்கும், அவ்வளவுதான், பிரிச்சிடலாமையாட்டு இருக்காப்புல. அதெல்லாம் பிரிக்க முடியாதியா. அப்படியா? அவர் என்ன பண்றாரு, அவர் கடை வச்சிருக்காருங்க. இந்த அம்மா இது வீட்டுல ஹவுஸ் ஒய்ஃபா இருக்குங்க. சரின்னு நேரம் இங்கே போயிருக்கான். அந்த அம்மா யாரோ விருந்தினர் சொல்லி நல்லா இப்போ திண்ணையெல்லாம் இருக்குல்ல, உட்கார வச்சு சோறு போட்டு எல்லாம் செஞ்சு எல்லாம் உபசரிச்சிருக்கு. போறப்ப சொல்லியிருக்கான், மகாலட்சுமி மாதிரி இருக்கியா. இந்த மகாலட்சுமின்னு எனக்கு ஒன்று ஞாபகம் வருதுங்க. ஒருத்தன் பொண்ணு பார்க்க போயிருக்கேன், அவன் போகலை, இன்னொருத்தன் போயிருக்கான். பொண்ணு எப்படின்னு கேட்டிருக்கான். இவன் சொல்லியிருக்கான் மகாலட்சுமி மாதிரி இருக்கும் அப்படின்னு. சரின்னு நம்பிட்டான். அப்போ இந்த போட்டோ இதெல்லாம் இல்லைல்ல, தாலி கட்டுறப்பதான் பார்த்துருக்கான். அவன் பில்டப் கொடுத்த அளவுக்கு இது இல்லை. கூப்பிட்டு கேட்டிருக்கான், என்னையா மகாலட்சுமி மாதிரி இருக்கும்னா, ஆனால் மகாலட்சுமி மாதிரி இல்லையே, சுமாரா இருக்கையான் இருக்கான். அதுக்கு இவன் சொன்னானா, மகாலட்சுமியே சுமாரா தான் இருக்கும், அதை யார் யார் நேரில் பார்த்து சிவகாசி காலரில் தானே பார்த்துருக்கேன், விடுறா அப்படின்னு நானா. அந்த மாதிரி சொல்லியிருக்கான். பார்த்தா மகாலட்சுமி மாதிரி இருக்கியே தாயி, ஆனால் இந்த ஜென்மத்தில் இந்த புருஷன் உனக்கு கிடைச்சது பெரிய விஷயம். ஆனால் வந்து போன ஜென்மம் தான் கொஞ்சம் சிக்கலாக இருக்கிட்டு இருக்கான். இங்கே தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏங்க அது சொல்லியிருக்கலாம் ஒரு வார்த்தையிலையோ, இந்த ஜென்மத்தில் நானும் என் புருஷனும் ஒற்றுமையாக இருக்க, நீ இடத்த காலி பண்ணுன்னு சொல்லியிருந்தா பிரச்சனை இல்லை. போன ஜென்மத்தில் என்னங்க, வேணா விடுப்பா, எதுக்குப்பா சங்கடப்படுவேன் இப்படி சொன்னா அந்த பிள்ளை சும்மா இருக்குமா? சொல்லுங்க ஐயா, நான் ஒன்றும் சங்கடப்பட மாட்டேன், நாங்கள் புருஷனை பிரியவே மாட்டேன். இல்லை, இந்த ஜென்மத்தில் அவர் கடை வச்சிருக்காரு, நல்ல மனுஷன் தான். போன ஜென்மத்தில் ஒரு நாயா இருந்தாரு, இந்த ஜென்மத்தில் அவர் இப்படி இருக்காருன்ட்டு போயிட்டான். நேராக இந்த அம்மாவை முடிச்சுட்டு கடைக்கு போயிருக்கான். இப்போதான் அவன் வீட்டுக்கு போயிட்டு வர்றேன், சாப்பாடுன்னா சாப்பாடு, அப்படி ஒரு சாப்பாடியா, மகாலட்சுமியே மனைவியா வந்திருக்கு, இந்த ஜென்மத்தில் உனக்கு மனைவியா இருக்கு, ஆனா போன ஜென்மம் தான் கொஞ்சம் சிக்கலா இருக்குன்னு இருக்கேன். போன ஜென்மத்தில் என்ன சிக்கல்னு கேட்டிருக்கேன் அந்த அம்மா. வேணா விடுப்பா விடியா அப்படின்னு இருக்காப்புல அவரு. இல்ல சும்மா சொல்லுங்க, இல்ல இந்த ஜென்மத்தில் உனக்கு மனைவியா இருக்கு, போன ஜென்மத்தில் உப்பு வந்துகிட்டு இருந்துச்சு, இப்போது கண்டுபிடிச்சிடலான்னு இருக்கான். எது போன ஜென்மத்தில் உப்பு இப்ப எப்படி கண்டுபிடிப்பிய? இப்பவே கண்டுபிடிக்க முடியாது என்ன விற்கிறாங்கன்னு. உடனே எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒன்றும் இல்லை, நைட்டு நீ நல்லா அசந்து தூங்குறப்ப பன்னெண்டு மணிக்கு மேல உங்க வீட்டுக்காரம்மா வந்து உன் உள்ளங்கால லேசா நக்கி பார்க்கும். அது போன ஜென்மத்தில் நாய் ஞாபகம். எதுக்கு நக்குதுன்னா உப்பு வித்தது உண்மையா பொய்யான்னு. இவன் இதை ஒழுங்கா போனவொடனே படுத்துருவான் பாவன் அசதியில், அன்னைக்கு தூக்கம் வரல. அந்த இவன் சொன்னது உண்மையா பொய்யான்னு பார்க்கலாம்னு இருக்கான். அதே மாதிரி அந்த அம்மா டெஸ்ட் பண்ணியிருக்கு. அடச்சி நாயன்னு ஓங்கி ஒரு எத்து விட்டுருக்கான். அட போடா உப்பு வித்தவளேன்னு அவன் சொல்ல, அவன் சொன்னபடி ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க.
இந்த கதையை நான் சொல்லல, வாரியார் சொன்ன கதை. இந்த ஜென்மத்துல உங்களுக்கு என்ன இருக்கோ அதை மட்டும் பாருங்க. அதை விட்டுட்டு போன ஜென்மத்துல என்ன பண்ணா ஏது பண்ணிக்கிட்டு இருந்தோம், அடுத்த ஜென்மத்துல மூட்டை கட்டிக்கிட்டு போவோமா பாவத்தை புண்ணியத்தை அப்படின்னு எல்லாம் மண்டையை உடைச்சிக்காதீங்க. நான் சொல்லல, செத்த பிறகு சிவலோகம் வைகுந்தம் என்பார் பித்த மனிதர்கள் அப்படின்னு சாடுறான் மகாகவி பாரதி. நாரதர்லாம் செத்துட்டாரு நினைக்காதீங்க, வேற வேற பேர்ல ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒருத்தன் வந்திருக்கான். நான் சொல்றேன் என் கதை இல்லைங்க, மரியாதைக்குரிய ஐயா கிருபானந்த வாரியார் சொன்ன கதை. அவனுடைய அவன் எதுல ஸ்பெஷலிஸ்ட்னா, யாராவது நல்லா இருந்தா பிரிச்சு விட்டுருவான். எங்க ஒரு வீட்டுக்கு போனான்னா புருஷன் பொண்டாட்டியை பிரிச்சு விட்டுருவான். அண்ணன் தம்பி நாலு பேர் இருந்தா நாலு பேரையும் நாலு வீடா வச்சுட்டு தான் மறு வேலை பார்ப்பான். அவன் இந்த ஊருக்கு வந்திருக்கான், ஒரு சிறப்பு வருகைன்னு வச்சுக்கோங்களேன். நான் உங்க பெருமை என்னையா, நான் யாரா இருந்தாலும் பிரிச்சு விட்டுருவையா அப்படின்ட்டு இருக்கான். அப்படி எல்லாம் சொல்லாதே, இந்த ஊர்ல ஒரு கணவன் மனைவி இருக்காங்க, அப்படி ஒரு மனமொத்த தம்பதிகள், அவங்கள உன்னால பிரிக்கவே முடியாதியா அப்படின்ட்டு இருக்காப்புல. அதெல்லாம் இல்லையா, கொஞ்சம் சில பிட்டுகளை கொஞ்சம் கூட போட வேண்டியிருக்கும், அவ்வளவுதான், பிரிச்சிடலாமியான் இருக்காப்புல. அதெல்லாம் பிரிக்க முடியாதியா. அப்படியா? அவர் என்ன பண்றாரு, அவர் கடை வச்சிருக்காருங்க. இந்த அம்மா இது வீட்டுல ஹவுஸ் ஒய்ஃபா இருக்குங்க. சரி, நேரம் இங்கே போயிருக்கான். அந்த அம்மா யாரோ விருந்தினர் சொல்லி நல்லா இப்ப திண்ணையெல்லாம் இருக்குல்ல, உட்கார வச்சு சோறு போட்டு எல்லாம் செஞ்சு எல்லாம் உபசரிச்சிருக்கு. போறப்ப சொல்லியிருக்கான், மகாலட்சுமி மாதிரி இருக்கியா. இந்த மகாலட்சுமின்னு எனக்கு ஒன்று ஞாபகம் வருதுங்க. ஒருத்தன் பொண்ணு பார்க்க போயிருக்கேன், அவன் போகலை, இன்னொருத்தன் போயிருக்கான். பொண்ணு எப்படின்னு கேட்டிருக்கான். இவன் சொல்லியிருக்கான் மகாலட்சுமி மாதிரி இருக்கும் அப்படின்னு. சரின்னு நம்பிட்டான். அப்ப இந்த போட்டோ இதெல்லாம் இல்லைல்ல, தாலி கட்டுறப்பதான் பார்த்துருக்கான். அவன் பில்டப் கொடுத்த அளவுக்கு அது இல்லை. கூப்பிட்டு கேட்டிருக்கான், என்னையா மகாலட்சுமி மாதிரி இருக்கும்னா, ஆனால் மகாலட்சுமி மாதிரி இல்லையா, சுமாரா இருக்கையான் இருக்கான். அதுக்கு இவன் சொன்னானா, மகாலட்சுமியே சுமாரா தான் இருக்கும், அதை யார் யார் நேரில் பார்த்து சிவகாசி காலரில் தானே பார்த்துருக்கேன், விடுறா அப்படின்னு நானா. அந்த மாதிரி சொல்லியிருக்கான். பார்த்தா மகாலட்சுமி மாதிரி இருக்கியே தாயி, ஆனா இந்த ஜென்மத்துல இந்த புருஷன் உனக்கு கிடைச்சது பெரிய விஷயம். ஆனா வந்து போன ஜென்மம் தான் கொஞ்சம் சிக்கலா இருக்கிட்டு இருக்கான். இங்கதான் நீங்க கவனமா இருக்கணும். ஏங்க அது சொல்லியிருக்கலாம் ஒரு வார்த்தையிலையோ, இந்த ஜென்மத்துல நானும் என் புருஷனும் ஒற்றுமையா இருக்க, நீ இடத்த காலி பண்ணுன்னு சொல்லியிருந்தா பிரச்சனை இல்லை. போன ஜென்மத்துல என்னங்க, வேணா விடுப்பா, எதுக்குப்பா சங்கடப்படுவேன் இப்படி சொன்னா அந்த பிள்ளை சும்மா இருக்குமா? சொல்லுங்க ஐயா, நான் ஒன்றும் சங்கடப்பட மாட்டேன், நாங்க புருஷனை பிரியவே மாட்டேன். இல்ல இந்த ஜென்மத்துல அவர் கடை வச்சிருக்காரு, நல்ல மனுஷன் தான். போன ஜென்மத்துல ஒரு நாயா இருந்தாரு, இந்த ஜென்மத்துல அவர் இப்படி இருக்காருன்ட்டு போயிட்டான். நேரா இந்த அம்மாவை முடிச்சுட்டு கடைக்கு போயிருக்கான். இப்பதான் அவன் வீட்டுக்கு போயிட்டு வர்றேன், சாப்பாடுன்னா சாப்பாடு, அப்படி ஒரு சாப்பாடியா, மகாலட்சுமியே மனைவியா வந்திருக்கு, இந்த ஜென்மத்துல உனக்கு மனைவியா இருக்கு, ஆனா போன ஜென்மம் தான் கொஞ்சம் சிக்கலா இருக்குன்னு இருக்கேன். போன ஜென்மத்துல என்ன சிக்கல்னு கேட்டிருக்கேன் அந்த அம்மா. வேணா விடுப்பா விடியா அப்படின்னு இருக்காப்புல அவரு. இல்ல சும்மா சொல்லுங்க, இல்ல இந்த ஜென்மத்துல உனக்கு மனைவியா இருக்கு, போன ஜென்மத்துல உப்பு வந்துகிட்டு இருந்துச்சு, இப்போது கண்டுபிடிச்சிடலான்னு இருக்கான். எது போன ஜென்மத்தில் புது இப்போ எப்படி கண்டுபிடிப்பிய? இப்பவே கண்டுபிடிக்க முடியாது என்ன விற்கிறாங்கன்னு. உடனே எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒன்றும் இல்லை, நைட்டு நீ நல்லா அசந்து தூங்குறப்ப பன்னெண்டு மணிக்கு மேல உங்க வீட்டுக்காரம்மா வந்து உன் உள்ளங்கால லேசா நக்கி பார்க்கும். அது போன ஜென்மத்தில் நாய் ஞாபகம். எதுக்கு நக்குதுன்னா உப்பு வித்தது உண்மையா பொய்யான்னு. இவன் இதை ஒழுங்கா போனவொடனே படுத்துருவான் பாவன் அசதியில். அன்னைக்கு தூக்கம் வரல. அந்த இவன் சொன்னது உண்மையா பொய்யான்னு பார்க்கலாம்னு இருக்கான். அதே மாதிரி அந்த அம்மா டெஸ்ட் பண்ணியிருக்கு. அடச்சி நாயன்னு ஓங்கி ஒரு எத்து விட்டுருக்கான். அட போடா உப்பு வித்தவளேன்னு அவன் சொல்ல, அவன் சொன்னபடி ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்க. இந்த கதையை நான் சொல்லல, வாரியார் சொன்ன கதை. இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு என்ன இருக்கோ அதை மட்டும் பாருங்க. அதை விட்டுட்டு போன ஜென்மத்தில் என்ன பண்ணோம் ஏது பண்ணிக்கிட்டு இருந்தோம், அடுத்த ஜென்மத்தில் மூட்டை கட்டிக்கிட்டு போவோமா பாவத்தை புண்ணியத்தை அப்படின்னு எல்லாம் மண்டையை உடைச்சிக்காதீங்க. நான் சொல்லல, செத்த பிறகு சிவலோகம் வைகுந்தம் என்பார் பித்த மனிதர்கள் அப்படின்னு சாடுறான் மகாகவி பாரதி. நண்பர்களே, இந்த திண்ணை என்பது இப்ப பழையபடி திண்ணை வச்சு வீடு கட்ட முடியுமா? நம்ம யாரும் அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா இந்த வரவேற்பறை என்பதை யாராவது வந்தால் வரவேற்கக்கூடிய இடமாக தயவு செய்து வைத்திருங்கள். ரெண்டு வார்த்தை பேசுங்க. யாராவது வந்து அவங்கள்ட்ட கொஞ்ச நேரம் செல்போனை நோண்டாம வச்சுட்டு ஒருத்தரை நீங்க அதிகபட்சமா அவமதிக்கணும்னா அவர் பேசிக்கிட்டு இருக்கப்ப நீங்க செல்ல நோண்டனா போதும். இந்த பழக்கம் நம்ம எத்தனை பேர்கிட்ட இருக்குன்னு பாருங்க. சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. என்னத்தை சொல்றது? செல்லுல நெருப்பள்ளி போட்டு தான் போகணும். நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன், சொல்லுங்க. இப்ப காவல்துறை என்ன சொல்லுது? வாகனம் ஓட்டும் போது செல்போன் நோண்டாதே பண்ணாதீர்கள். அந்த போர்டு அங்கேயும் வைக்கணும். வீட்டுக்கு யாராவது வந்தால் அவரை உட்கார்ந்து விட்டு ஆளுக்கு ஒரு செல்ல நோண்டாதீங்க. நண்பர்களே, இன்னைக்கு மனிதர்களுக்குள்ள மனிதர் பேசுவதே குறைந்து போயிற்று. நீங்க கவிஞர் யுகபாரதி ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். இந்த அது ஒண்ணு மட்டும் இல்லை, வரவேற்பறையில் இன்னொரு ஐட்டம் ஒன்று இருக்கும். அது என்னது? டிவி. அது நம்ம சொந்த காசுலேயே சனியனை வீட்டுக்கு கூட்டு வர மாதிரி. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பிரேக்கிங் நியூஸ் அப்படின்னு போடுவாங்க. ஒண்ணுமே இருக்காதுங்க. ஒரு நாய் அடிபட்டிருக்கும், அதுக்கு ஒரு நாலு பேரை பேச கூட்டு வந்துருவாங்க. அந்தந்த இடத்துல இது வரைக்கும் எத்தனை இடத்துல நாய் அடிபட்டிருக்கு, என்ன நாய், முப்பத்தி ரெண்டுல அப்படி தாங்க ஒரு நாய் அடிபட்டுச்சுமா ஒருத்தன். இந்த நாயை பத்தி பேசிய அந்த பிரேக்கிங் நியூஸ் எல்லாம் இருக்கும். இவர் என்ன சொல்றாருன்னா, யுகபாரதி முனியாண்டி விலாஸ் அப்படின்னு ஒரு கவிதை தொகுதி இங்க கூட இருக்கு, வாங்கி படிச்சு பாருங்க. அதுல என்ன எழுதுறாருன்னா அவர் யுகபாரதி, உங்களிடம் சொல்வதற்கு எனக்கு சில செய்திகள் உண்டு, உங்களிடம் சொல்வதற்கு எனக்கு சில செய்திகள் உண்டு, நல்ல செய்தி எதையும் நீங்கள் கேட்கப் போவதில்லை. நான் ஏதாவது நல்லதா சொன்னா நீ கேட்க மாட்டேன். கெட்ட செய்தி ஏதாவது சொல்வதாக இருந்தால் அது ஏற்கனவே உங்களுக்கு தெரிந்திருக்கிறது. நல்ல செய்தியை நான் சொன்னா கேட்க போறதில்லை. கெட்ட செய்தியை சொன்னா அந்த மாதிரி செய்தியை தான் நீ தேடி தேடி வாட்ஸ்அப்ல வச்சிருக்கிறேன்.
அதை சொல்லி பிரயோஜனம் இல்லை. இப்படியா அந்த கவிதை போய் கடைசியா எப்படி தெரியுமா முடியும்? நான் கடைசியாய் உங்களிடம் சொல்வதற்கு ஒரு செய்தி உண்டு, நீங்கள் இறந்து இரண்டாயிரம் வருடம் ஆகிறது. இதுதான் யுகபாரதியினுடைய கவிதை முடிப்பு. இதை ஜெயகாந்தன் வேற மாதிரி சொல்லுவார், செத்து போனது தெரியாமையே பல பேர் சுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. அது எப்படி சாகிறதுனா என்ன? இங்க பேரறிஞர் அருணன் வந்து ஒரு தொடர்ச்சியா சில திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்கிறார். திருக்குறளுக்கு எல் உரை எழுதாதவங்களே கிடையாதுங்க, அவ்வளவு பேர் எழுதியிருக்காங்க. பரிமேலழகர் துவங்கி இன்னைக்கு வரைக்கும் இப்ப கூட பார்த்தா யாராவது ஒருத்தர் திருக்குறளுக்கு உரை எழுதிக்கிட்டே இருப்பார். அல்ல யுகபாரதி ஒரு இடத்துல திருக்குறளை பத்தி சொல்லும் பொழுது அம்மா சொன்னாங்க, அவ்வளவு மகிழ்ச்சியா இருந்துச்சு திருக்குறளுங்கிற வார்த்தையை சொல்லுகிற பொழுது. அது ஒரு குறள் இருக்குங்க, மனத்துக்கண் மாசு இளநாதல் அனைத்துள்ள ஆகல நீரபிற. மனசை என்னமா சொல்றான் வள்ளுவன்? மனத்துக்கண் அப்படிங்கிறான். யுகபாரதி என்ன சொல்றாருன்னா, ஏன் மனத்துக்கண் அப்படின்னு வள்ளுவ பேராசான் சொன்னான்னா, நீ உடம்புல எத்தனையோ உறுப்புகள் இருக்குங்க, இந்த கண்ணுல மட்டும் ஒரு தூசி விழுந்துருச்சுன்னு வைங்களேன், உடனடியா வந்து என்ன செய்யும்? கண்ணீரை சுரக்க வைத்து அந்த தூசியை வெளியேற்றுவதற்கு எல்லா முயற்சியையும் கண்கள் எடுக்கும் இல்லையா? அதுபோல ஏன் மனச வள்ளுவன் கண்ணுன்னு சொன்னானாமா, ஒரு அழுக்கான சிந்தனை உள்ளே விழுந்து விட்டால் எவங்குடிய கெடுக்கலாம்னு நினைச்சிட்டா அந்த மனசு உடனடியாக நீ நினைக்கிறது தப்புடா, அப்படியெல்லாம் நினைக்காதடா, நல்லவனாயிரான்னு கண் எப்படி கண்ணீரை கொண்டு தூசியை அகற்றுகிறதோ அதுபோல மனம் என்கிற கண் கெட்ட சிந்தனையை தீய சிந்தனையை உடனடியாக வெளியேற்றும் என்பதற்காகத்தான் வள்ளுவன் மனத்துக்கண் மாசு இளநாதல் அப்படின்னா. கூட சொர்க்கம் நரகம் குறித்து பேசுறாங்க, இதையும் வள்ளுவன் சொல்லி வச்சிருக்காங்க. ஏன் வள்ளுவனை யாராவது இந்த இந்த கோடாலி கொண்ட போடுறது கூட தப்பு தாங்க. எனக்கு தெரிஞ்ச அவன் இல்லற வாழ்க்கையில முழுசா அனுபவிச்சுட்டு தான் போய் சேர்ந்திருக்கேன். ஒரே ஒரு குறள் சொல்றாங்க, சொர்க்கம் நரகம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? ஒருத்தன் மனைவியும் கணவன் இருக்கான். அந்த கணவன் சொல்றான், அந்த தாமரை கண்ணான் படைத்த உலகம் இருக்குல்ல, சொர்க்கம் இருக்குல்ல, சொர்க்கம் இருக்குல்ல, சொர்க்கம்னா நமக்கு ஏராளமான கற்பனைகள் இருக்குல்ல, சோமபானம் இருக்கும், சுராபானம் இருக்கும், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கடை திறந்திருக்கும், அங்கே திலோத்தமை, ஊர்வசி, ரம்பை இவங்கெல்லாம் வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே இருப்பாங்க. இங்கே நல்லவனா இருந்தா அதெல்லாம் அங்கே போய் அனுபவிச்சுக்கலாம். இதான் சொர்க்கம் பறித்த மனிதனுடைய அதிகபட்ச சிந்தனையே. ஆனா இந்த இடத்துல சொர்க்கம்னா வள்ளுவன் என்ன தெரியுமா சொல்றான்? அவனுடைய மென் தோள்கள்ல சாஞ்சுக்கிட்டு சொல்றான், ஏண்டி அம்மா என்னமோ சொர்க்கம் சொர்க்கங்கிறாங்களே, உன் தோல்ல சாஞ்சிருக்கல்ல, இதை விடவா ஒரு பெரிய இன்பத்தை, மகிழ்ச்சியை, சுகத்தை அந்த சொர்க்கம் தந்துவிடக் கூடும் என்று சிந்தித்தவன் வள்ளுவன். யோசிச்சு பாருங்க. நீங்க நினைக்கலாம் இப்படி தாங்க அந்த நேரத்துல பேசுவாங்க. இல்லைங்க, இதாண்டா சொர்க்கம்ட்ட.
எனவே நண்பர்களே, நான் பேச்சு நிறைவு பகுதிக்கு வர்றேன். நீலகேசி அருணர் வந்து திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்கிறார். இப்ப வந்து மணிமேகலை சிலம்பு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து நீலகேசி பற்றி உங்களுக்கு எவ்வளவு தெரியும்னு எனக்கு தெரியாது. குண்டலகேசி ஓரளவு தெரிஞ்சிருப்பீங்க. குண்டலகேசி முழுசா கிடைக்கலங்க. குண்டலகேசி கிடைக்கலன்னா மந்திரிகுமாரி படத்தையாவது பார்த்துருங்க. மந்திரிகுமாரி படம் தான் குண்டலகேசி கதை. அதுல ஒருத்தர் புருஷக்காரன் என்ன பண்ணியிருக்கான், பொண்டாட்டியை கூப்பிட்டு போறான். எங்க மலை மேல ஏத்தி கொல்றதுக்கு. அங்கதான் திருச்சி லோகநாதன் பாடியிருப்பார், வாராய் நீ வாராய், போகும் இடம் வெகு தூரம் இல்லை நீ வாராய். அப்ப அந்த அம்மா கேட்கும், இவன் இந்த குலகார பையன் எங்க கூப்பிடுறான்னு தெரியாம ஆஹா மாருதம் வீசுவதாலே அப்படின்னு அது பாடிக்கிட்டே போகுது. பெண்கள் வந்து நான் அடிக்கடி சொல்றதுங்க, ஆண்களை விட அறிவாளி. மேல கூப்பிட்டு உடனே சொல்லியிருக்கிறான், நான் வந்து உன்னை கீழே தள்ளி கொல்ல போறேன் அப்படின்னு சொன்ன உடனே உஷாராயிருச்சு. அடா இழிச்சா பையல, இதுக்காடா இவ்வளவு தூரம் கூப்பிட்டு வந்து அதுவும் பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு சொல்லியிருக்கு, என்ன இருந்தாலும் நான் வந்து கற்பு கரசி இல்லையா, பத்தினி இல்லையா? ஆமா, சாகிறது சாக போறேன், அது உங்க கையால சாகிறது எவ்வளவு பெரிய புண்ணியம். இருந்தாலும் உங்களை மூணு சுத்து சுத்தி உங்க காலில் விழுந்துட்டு அப்புறம் என்னை பிடிச்சி வதக்குன்னு தள்ளி விடுங்க, நான் செத்தறேன் இருக்கு. இவனும் நம்பிட்டேன். மூணு சுத்தி சுத்தி வந்து வதக்குன்னு இவனை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுட்டு அது இறங்கிருச்சு. இதுதான் குண்டலகேசி கதை. ஆனா நீலகேசி வேறங்க. முழுக்க முழுக்க தத்துவமும் வியாக்கியானமும் தாங்க இப்ப நடந்திருக்கு. எவ்வளவு தத்துவங்கள், கேள்வி பதில். இப்பெல்லாம் சொன்ன பிள்ளைகளை சொல்றேன், பேசாத வாயை மூடு அப்படின்னு. இது தமிழுக்கே எதிரானதுங்க. பிள்ளைங்க பேசட்டுங்க. நீலகேசி முழுக்கவுமே தத்துவ உரையாடல் தாங்க. அதுல ஒரு பௌத்தனுக்கும் சமணத்தை சேர்ந்த நீலகேசிக்கும் உரையாடல் நடக்குது. நீங்க எல்லாம் இப்ப கூட யோசிச்சிருக்கீங்களா, வலிக்குதுன்னு சொல்றீங்கல்ல, ஆன்மான்னு சொல்றீங்கல்ல, உயிர்னு சொல்றீங்கல்ல, நீலகேசியும் மொக்கான் அப்படின்னு ஒரு பௌத்தனும் பேசுறாங்க. வலிக்குதுன்னு சொல்றீங்க, அது ஆன்மாவுக்கு வலிக்குதா, உடலுக்கு வலிக்குதா? உயிருக்கு வலிக்குதா, உடலுக்கு வலிக்குதா? இந்த கேள்வி எல்லாம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலேயே உட்கார்ந்து பேசியிருக்காங்க. அதுவும் திண்ணையில உட்கார்ந்து தான் பேசியிருக்காங்க. அப்படி பேச்சா பேசுங்க. இப்ப வலிக்குதுன்னா உயிருக்கு வலிக்குதா, உடலுக்கு வலிக்குதா? கால் ஒடிஞ்சிச்சுன்னா உயிருக்கு உடைஞ்சிச்சா, உடலுக்கு உடைஞ்சிச்சா? இப்படியெல்லாம் அதுல ஏராளமான கேள்விகள், பதில்கள். எனவே நண்பர்களே, இந்த திண்ணை என்பது ஒரு உரையாடலுக்கான விரிந்து பரந்த ஜனநாயகத்தின் குறியீடாக இருந்திருக்கிறது. ஆனால் இன்றைய வரவேற்பறைகள் என்பது மனித மனங்களைப் போலவே சுருங்கி கிடக்கிறது. அது யாரும் உள்ளே வரவிடாமல் தடுக்கிறது, உரையாடல் செய்ய விடாமல் தடுக்கிறது. நாம் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு அப்படின்னு சொன்ன வள்ளுவன் அடுத்த நிமிஷமே யோசிக்கிறான். யோசிச்சுட்டு எப்பொருள் எத்தன்மையத்தை ஆயினும் நல்லா யோசிக்கடா அப்படின்னு சொல்லியிருக்கான். எனவே நண்பர்களே, நாம் செய்ய வேண்டியது உரையாடலை, கருத்து பரிமாற்றத்தை. ஒரு பேரறிஞன் சொல்கிறான், உனக்கு எதிரான ஒரு கருத்தியல் வென்று விடுமானால் உன்னை சேர்ந்த இறந்தவர்கள் கூட பாதுகாப்பாக இருக்க முடியாது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதோ இல்லையோ, நல்லா கேட்டுக்குங்க. உங்களுக்கு பிடிக்காத, உங்களை வெறுக்கிற, உங்களை அழிக்க நினைக்கிற ஒரு கருத்தியல் வெற்றி பெறுவிடுமானால் நீங்கள் அல்ல, உங்களுக்கு முன்னால இறந்த உங்கள் முன்னோர்கள் கூட பாதுகாப்பாக இருக்க முடியாது என்று ஒரு அறிஞன் சொல்கிறான் என்று சொன்னால், அது எப்படியா செத்து போனவன் எப்படியா பாதுகாப்பா இருப்பான்? நண்பர்களே, உங்கள் வரலாற்றை திருத்தி எழுதுவார்கள், உங்கள் முன்னோர்களை கொச்சைப்படுத்துவார்கள், உங்கள் கல்வியை கேள்வி கேட்பார்கள். எனவேதான் இந்த கருத்தியல் யுத்தம், சித்தாந்த யுத்தம் என்பது காலம் காலமாக நடந்து வருகிறது. நான் எந்த கருத்தியலையும் முன்வைக்கவில்லை. ஆனால் யார் சொன்னாலும் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அதைத்தான் திண்ணையும் வரவேற்பறையும் நமக்கு சொல்லித் தருகின்றன. உரையாடலுக்கான திண்ணைகள் விரிந்து கிடக்கட்டும், வரவேற்பறைகள் விசாலமாக இருக்கட்டும். அதற்கான வாசலை திறந்து விடுவதுதான் இந்த புத்தகம். இங்க சொர்க்க நரகம் பத்தியெல்லாம் ரொம்ப கவலைப்படும். ஜென் ஒரே நிமிஷம் முடிச்சிடறேன். ஜென் புத்தகம் ஒண்ணு இருக்குங்க. அதுல என்னன்னா, சொர்க்கத்துக்கு ஒரு வாசல் இருக்கும், நரகத்துக்கு ஒரு வாசல் இருக்கும்ல, இருக்கும்ல, உள்ள இருந்தாலும் உள்ள போக முடியும். ஒரு துறவிட்ட போய் ஒருத்தன் கேட்கறான், தளபதி ஐயா சொர்க்கம் நரகங்கிறாங்களே, சொர்க்கத்துக்கான வாசல் எப்படி இருக்கும், நரகத்துக்கான வாசல் எப்படி இருக்கும்? அவர் கம்முன்னு இருக்கார். இவன் திரும்ப கேட்கறான், யோ என்ன கம்முன்னு இருக்க, சொர்க்கத்தின் வாசல் எப்படியா இருக்கும், நரகத்தின் வாசல் எப்படி இருக்கும்? அவர் ஒரு பத்து நிமிஷம் வச்சு கண்ணை முழிச்சு, தம்பி சோத்துக்கு என்ன பண்றீங்கன்னு கேட்டிருக்கார். இவன் கேட்டது உயரிய சித்தாந்த வேதாந்த கேள்வி. சொர்க்கத்தின் வாசல் எப்படி இருக்கும், நரகத்தின் வாசல் எப்படி இருக்கும்? தம்பி சோத்துக்கு என்ன பண்றேன்னு கேட்டிருக்காரு. அவன் சரி பொறுமையா சொல்லியிருக்கான், ஐயா நான் மன்னருக்கு அடுத்த பொசிஷன்ல நான் தான் இருக்கேன், சோத்து பிரச்சனையே கிடையாது, எனவே நீங்க சொல்லுங்க, சோத்துக்கு நான் ஒன்றும் சோத்து கவலை இல்லை, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க, நீங்க தான் பெரிய துறவி. திரும்ப இவர் அதெல்லாம் கேட்டுக்கிட்டே சொல்லியிருக்காரு, நீ தளபதி தான், பெரிய ஆளு தான், சோத்துக்கு என்ன பண்றேன்னு இருக்காரு. இவன் கடுப்பாயி என்ன பண்ணிட்டான், உடைவாளை எடுத்து அந்த ஆளு வச்சுட்டு, என்னையா நான் தளபதிக்கிட்டே பேசுறியா? உடனே அந்த துறவி சொன்னாராம், நரகத்தின் வாசல் எதுன்னு கேட்டியல்ல, பொறுமையா கேள்வி கேட்ட நீ பதட்டப்பட்டு என்ன கொல்ல வந்தியல்ல, இதுதான் நரகத்தின் வாசல் அப்படின்னாராம் துறவி. உடனே சாரி சாமி மன்னிச்சுக்குங்க, மன்னிச்சுட்டு மன்னிப்பு கேட்டியல்ல, இதான் சொர்க்கத்தின் வாசல், போய் வா என்றாராம் துறவி. எனவே சொர்க்கம் நரகம் எல்லாம் மேல தேடாதீங்க, எதா இருந்தாலும் கீழே குனிஞ்சு தேடுங்கன்னு சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு மதுரை மாவட்ட நிர்வாகத்திற்கும் பொது நூலக இயக்கத்துக்கும் இந்த நம்முடைய மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர், காவல்துறை ஆணையர், உதவி ஆணையர் உள்ளிட்ட இந்த பெரும் சபைக்கு என்னுடைய அன்பையும் நன்றியையும் சொல்லி என் வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நுண்மான் நுழைபுலமில்லான் எழுநலம் மண்மான் புனைபாவை யற்று முயூவ விளக்க உரை. நுட்பமானதாய் மாட்சியுடையதாய் ஆராய வல்லவான அறிவு இல்லாதவனுடைய எழுச்சியான அழகு மண்ணால் சிறப்பாக புனையப்பட்ட பாவை போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நுண்ணிய சிறந்த பல நூல்களிலும் நுழைந்த அறிவு இல்லாதவனின் உடல் வளர்ச்சியும் அழகும் மண்ணால் சிறப்பாகச் செய்யப்பட்ட பொம்மையின் அழகு போன்றதாகும்.
கலைஞர் விளக்க உரை. அழகான தோற்றம் மட்டுமே இருந்து ஆழ்ந்து தெளிந்த அறிவில்லாமல் இருப்பவர்கள் கண்ணை கவரும் மண் பொம்மையே போன்றவர்கள. நுண்மான் நுழைப்புலமில்லான் எழுநலம் மண்மான் புனைபாவை யற்று முயூவ விளக்க உரை. நுட்பமானதாய் மாட்சியுடையதாய் ஆராய வல்லவான அறிவு இல்லாதவனுடைய எழுச்சியான அழகு மண்ணால் சிறப்பாக புனையப்பட்ட பாவை போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நுண்ணிய சிறந்த பல நூல்களிலும் நுழைந்த அறிவு இல்லாதவனின் உடல் வளர்ச்சியும் அழகும் மண்ணால் சிறப்பாகச் செய்யப்பட்ட பொம்மையின் அழகு போன்றதாகும். கலைஞர் விளக்க உரை. அழகான தோற்றம் மட்டுமே இருந்து ஆழ்ந்து தெளிந்த அறிவில்லாமல் இருப்பவர்கள் கண்ணை கவரும் மண் பொம்மையே போன்றவர்கள. நுண்மான் நுழைப்புலமில்லான் எழுநலம் மண்மான் புனைபாவை யற்று முயூவ விளக்க உரை. நுட்பமானதாய் மாட்சியுடையதாய் ஆராய வல்லவான அறிவு இல்லாதவனுடைய எழுச்சியான அழகு மண்ணால் சிறப்பாக புனையப்பட்ட பாவை போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நுண்ணிய சிறந்த பல நூல்களிலும் நுழைந்த அறிவு இல்லாதவனின் உடல் வளர்ச்சியும் அழகும் மண்ணால் சிறப்பாகச் செய்யப்பட்ட பொம்மையின் அழகு போன்றதாகும். கலைஞர் விளக்க உரை. அழகான தோற்றம் மட்டுமே இருந்து ஆழ்ந்து தெளிந்த அறிவில்லாமல் இருப்பவர்கள் கண்ணை கவரும் மண் பொம்மையே போன்றவர்கள. நுண்மான் நுழைப்புலமில்லான் எழுநலம் மண்மான் புனைபாவை யற்று முயூவ விளக்க உரை. நுட்பமானதாய் மாட்சியுடையதாய் ஆராய வல்லவான அறிவு இல்லாதவனுடைய எழுச்சியான அழகு மண்ணால் சிறப்பாக புனையப்பட்ட பாவை போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நுண்ணிய சிறந்த பல நூல்களிலும் நுழைந்த அறிவு இல்லாதவனின் உடல் வளர்ச்சியும் அழகும் மண்ணால் சிறப்பாகச் செய்யப்பட்ட பொம்மையின் அழகு போன்றதாகும். கலைஞர் விளக்க உரை. அழகான தோற்றம் மட்டுமே இருந்து ஆழ்ந்து தெளிந்த அறிவில்லாமல் இருப்பவர்கள் கண்ணை கவரும் மண் பொம்மையே போன்றவர்கள. நுண்மான் நுழைப்புலமில்லான் எழுநலம் மண்மான் புனைபாவை யற்று முயூவ விளக்க உரை. நுட்பமானதாய் மாட்சியுடையதாய் ஆராய வல்லவான அறிவு இல்லாதவனுடைய எழுச்சியான அழகு மண்ணால் சிறப்பாக புனையப்பட்ட பாவை போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நுண்ணிய சிறந்த பல நூல்களிலும் நுழைந்த அறிவு இல்லாதவனின் உடல் வளர்ச்சியும் அழகும் மண்ணால் சிறப்பாகச் செய்யப்பட்ட பொம்மையின் அழகு போன்றதாகும். கலைஞர் விளக்க உரை. அழகான தோற்றம் மட்டுமே இருந்து ஆழ்ந்து தெளிந்த அறிவில்லாமல் இருப்பவர்கள் கண்ணை கவரும் மண் பொம்மையே போன்றவர்கள. நுண்மான் நுழைப்புலமில்லான் எழுநலம் மண்மான் புனைபாவை யற்று முயூவ விளக்க உரை. நுட்பமானதாய் மாட்சியுடையதாய் ஆராய வல்லவான அறிவு இல்லாதவனுடைய எழுச்சியான அழகு மண்ணால் சிறப்பாக புனையப்பட்ட பாவை போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நுண்ணிய சிறந்த பல நூல்களிலும் நுழைந்த அறிவு இல்லாதவனின் உடல் வளர்ச்சியும் அழகும் மண்ணால் சிறப்பாகச் செய்யப்பட்ட பொம்மையின் அழகு போன்றதாகும்.
கலைஞர் விளக்க உரை. அழகான தோற்றம் மட்டுமே இருந்து ஆழ்ந்து தெளிந்த அறிவில்லாமல் இருப்பவர்கள் கண்ணை கவரும் மண் பொம்மையைப் போன்றவர்கள. நுண்மான் நுழைப்புலமில்லான் எழுநலம் மண்மான் புனைபாவை யற்று முயூவ விளக்க உரை. நுட்பமானதாய் மாட்சியுடையதாய் ஆராய வல்லவான அறிவு இல்லாதவனுடைய எழுச்சியான அழகு மண்ணால் சிறப்பாக புனையப்பட்ட பாவை போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நுண்ணிய சிறந்த பல நூல்களிலும் நுழைந்த அறிவு இல்லாதவனின் உடல் வளர்ச்சியும் அழகும் மண்ணால் சிறப்பாகச் செய்யப்பட்ட பொம்மையின் அழகு போன்றதாகும். கலைஞர் விளக்க உரை. அழகான தோற்றம் மட்டுமே இருந்து ஆழ்ந்து தெளிந்த அறிவில்லாமல் இருப்பவர்கள் கண்ணை கவரும் மண் பொம்மையைப் போன்றவர்கள. நுண்மான் நுழைப்புலமில்லான் எழுநலம் மண்மான் புனைபாவை யற்று முயூவ விளக்க உரை. நுட்பமானதாய் மாட்சியுடையதாய் ஆராய வல்லவான அறிவு இல்லாதவனுடைய எழுச்சியான அழகு மண்ணால் சிறப்பாக புனையப்பட்ட பாவை போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நுண்ணிய சிறந்த பல நூல்களிலும் நுழைந்த அறிவு இல்லாதவனின் உடல் வளர்ச்சியும் அழகும் மண்ணால் சிறப்பாகச் செய்யப்பட்ட பொம்மையின் அழகு போன்றதாகும். கலைஞர் விளக்க உரை. அழகான தோற்றம் மட்டுமே இருந்து ஆழ்ந்து தெளிந்த அறிவில்லாமல் இருப்பவர்கள் கண்ணை கவரும் மண் பொம்மையைப் போன்றவர்கள. நுண்மான் நுழைப்புலமில்லான் எழுநலம் மண்மான் புனைபாவை யற்று முயூவ விளக்க உரை. நுட்பமானதாய் மாட்சியுடையதாய் ஆராய வல்லவான அறிவு இல்லாதவனுடைய எழுச்சியான அழகு மண்ணால் சிறப்பாக புனையப்பட்ட பாவை போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நுண்ணிய சிறந்த பல நூல்களிலும் நுழைந்த அறிவு இல்லாதவனின் உடல் வளர்ச்சியும் அழகும் மண்ணால் சிறப்பாகச் செய்யப்பட்ட பொம்மையின் அழகு போன்றதாகும். கலைஞர் விளக்க உரை. அழகான தோற்றம் மட்டுமே இருந்து ஆழ்ந்து தெளிந்த அறிவில்லாமல் இருப்பவர்கள் கண்ணை கவரும் மண் பொம்மையைப் போன்றவர்கள. நுண்மான் நுழைப்புலமில்லான் எழுநலம் மண்மான் புனைபாவை யற்று முயூவ விளக்க உரை. நுட்பமானதாய் மாட்சியுடையதாய் ஆராய வல்லவான அறிவு இல்லாதவனுடைய எழுச்சியான அழகு மண்ணால் சிறப்பாக புனையப்பட்ட பாவை போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நுண்ணிய சிறந்த பல நூல்களிலும் நுழைந்த அறிவு இல்லாதவனின் உடல் வளர்ச்சியும் அழகும் மண்ணால் சிறப்பாகச் செய்யப்பட்ட பொம்மையின் அழகு போன்றதாகும். கலைஞர் விளக்க உரை. அழகான தோற்றம் மட்டுமே இருந்து ஆழ்ந்து தெளிந்த அறிவில்லாமல் இருப்பவர்கள் கண்ணை கவரும் மண் பொம்மையைப் போன்றவர்கள.